வணக்கம்.
வணக்கம் சார்.
சமீபத்தில் அஜித்துக்கு ஜென்டில்மேன் டிரைவர் அவார்டு வழங்கியிருக்காங்க, அதை பற்றி சொல்லுங்கள்.
சார்
சினிமாவுக்கு கொடுத்த அவார்டு வேணாங்கிறாரு, ஆனால் பைக் ரேஸுக்கு போகிற அவார்டை மட்டும் குடும்பத்தோடு போய் வாங்குறாரு.
அதாவது
அது என்ன?
இந்த ஒன்றே ஒன்று சொல்லிடலாம் சார்.
அவருடைய
சினிமா அவார்டு என்பது என்னென்னா, இன்னைக்கு வந்து பெருமையாக நேர்மையாக நடத்துறது அவார்டெலாம் கிடையாது. உங்களுக்கு தெரியும், அவன் ஒரு சேனல் வச்சுக்கிட்டு அவன் ஒரு அவார்டு ஃபங்க்ஷன் கொடுத்துக்கிறான், சரிங்களா? என்னவோ அவனுக்கு வந்து தமிழ் சினிமா உலகத்தையே கரைச்சி குடிச்ச மாதிரி ஒரு அவார்டு கொடுப்பானுங்க உட்காந்துக்கிட்டு. அதுலேயும் பார்த்தா பல நடிகர்கள் வந்து மூச்சை தூக்கி போட்டு வந்துருக்காங்க. இதுக்கப்புறம் இந்த விழாவில் கலந்துக்க மாட்டேலாம் சொல்லிட்டு வந்திருப்பாங்க. அவங்க பார்த்திபன் சார் கூட சொல்லியிருக்காரு, இனிமேல் இந்த விருதில் நான் கலந்துக்கிறதா இல்லைன்னு சொல்லி மைக்கை தூக்கி போட்டுலாம் வந்தார். அப்புறம் இத்து போன ஒரு டிவி சேனல் நடத்துவான் அவார்டுன்ட்டு, அவனுக்கு எவன்லாம் கை தட்டுறானோ அவன்லாம் அவார்டு கொடுப்பான். உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், சரிங்களா? தேசிய விருது பெற்ற ஒரு திரைப்படத்துக்கு நாமினேஷன் லிஸ்ட்டில் கூட இடம் பெறலன்னு சொல்லி அந்த டைரக்டர் கருவி கழுவி ஊத்துனாரு. என்ன படம் சார்? தங்க மீன்கள் ராம்னு நினைக்கிறேன். ஒரு நேஷனல் அவார்டு பெற்ற ஒரு பாடல், அந்த பாடல் வந்து உங்களுடைய நாமினேஷன் லிஸ்ட்ல கூட இடம் பெறல அப்படின்னு வந்து கழுவி கழுவி ஊத்துனாரு. அதையும் உனக்கு எப்படி தெரியுமா போட்டானுங்க, அவர் வந்து இவ்வளோ தூரம் எங்கள் விஜய் அவார்ட்ஸை மதிக்கிறான்னு நினைக்கும் போது எங்களுக்கு பெருமையாக இருக்குன்னு வந்து பீத்தனானுங்க இவங்க உட்காந்துக்கிட்டு. தெரியல உங்களுக்கு, இந்த அவார்டு வந்து இந்த அவார்டை கொடுப்பது நாங்கள் பெருமை கொள்கிறோம், இந்த அளவுக்கு வந்து எங்கள் அவார்டு நேசிக்கிறாங்கன்னு. அட விளக்கணைங்களா, உங்களுக்கு வந்து அவார்டு எப்படி கொடுக்கணும்னு தெரியல. இவனுக்கு வந்து பிஸ்னஸுக்காகவும் வியாபாரத்துக்காக மட்டும் தான் அவார்டு கொடுத்துட்டு இருக்கானுங்க. இதெல்லாம் அஜித் க்ளீனாக தெரியும். இங்கே கொடுக்கறதெல்லாம் அவார்டு கிடையாது, எல்லாம் புடுங்கிறதுன்றது தெளிவாக தெரியும். ஓடாத படத்துக்கு என்ன பண்ணுவான்னு தெரியுமா, இந்த வருஷத்துடைய ஃபேவரட் ஆக்டர்னு கொடுப்பானுங்க விருது உட்காந்துக்கிட்டு. அந்த படம் பார்த்தா அட்டு ஃப்ளாப் ஆயிருக்கும், அது ஃபேவரட் அவார்டு கொடுப்பானுங்க. சரி, அந்த மாதிரி லட்சத்தில் தான் இருப்பானுங்க இவனுங்க எல்லாருமே. அதனால தான் வந்து ஒரு சினிமா விருதுகளை பெருசாக மதிக்கிறதும் கிடையாது. அரசாங்கம் கொடுத்துற விருதுக்கு பார்த்தீங்களா, அது யாரும் ஏமாற்றலாம் முடியாது. ஒரு ஃபிலிம்ஃபேர் விருதாக இருக்கட்டும், ஒரு நேஷ்னல் அவார்டாக இருக்கட்டும், ஒரு தமிழக அரசு கொடுக்கக்கூடிய விருதாக இருக்கட்டும், உங்களுக்கே தெரியும் தமிழ்நாடு அரசுக்கு கூடிய உயரிய விருது எம்ஜிஆர் விருது வந்து டாக்டர் கலைஞர் ஐயா அவர் கையால் வாங்கினார், உங்களுக்கு தெரியும். அது வந்து கவர்மெண்ட் கொடுக்குற விருது. அது வந்து இந்த மாதிரி வந்து இது போட்டு கேட்டகரி நடத்தி ஓட்டு நடத்தி கொடுக்குற அவார்டு கிடையாது. அது அவங்க விருப்பப்பட்டு யாருக்கு வேணாலும் கொடுக்கலாம். அந்த மாதிரி விருது வழங்கும் விழாவில் ஒரு வாட்டி கலைஞர் மத்தியில் வந்து அஜித் அவர்கள் விருது வாங்கினார். அது கவர்மெண்ட் நடத்தின விருது, சினிமாக்குன்னு கொடுக்கல. சினிமாவுக்கு வந்து ஒரு கேட்டகரி நடத்தி ஓட்டை நடத்தி இவங்க மாதிரி ஏமாத்தலை, சரியா? தமிழ்நாட்டில் அதாவது ஓட்டு போடுறவங்க 7 கோடி பேர்னா இவங்களுக்கு மட்டும் 14 கோடி ஓட்டு ஊந்துருக்கும். எப்படி ஊந்துருக்குன்னே தெரியாது ஒரு சில டிவி சேனல்களுக்கு. அந்த மாதிரி கேவலமானலாம் பண்ணுவானுங்க, உங்களுக்கு எல்லாமே தெரியும். இந்த மாதிரி விருதுகளை ஏன் அஜித்குமார் ஒதுக்குறாருன்னா இதான் ரீசன், வேற ஒன்றும் கிடையாது. இவனுங்க எவனுமே அவார்டை வந்து கொடுக்கறது இல்லை, அவார்டை வந்து புடுங்கிறது. ஒரு படத்தை கூட சொல்கிறோம் சார், இன்னைக்கு யாரும் டாக்டர் பட்டெல்லாம் கொடுக்கறது இல்லை சார், இவங்கெல்லாம் புடுங்கிறது சார் அப்படின்னுவாங்க. அந்த மாதிரி கதை தான் இது இங்கே இருக்கிற தமிழ் சினிமா லட்சணம். அதனால தான் பெருசாக அவர் வந்து இந்த சினிமா கொடுக்குற விருதுகளை பற்றி வந்து பெருசாக கண்டுக்கிறது இல்லை, ஒன்றும் இல்லை. ஆனால் அவர் நேசிக்கக்கூடிய மோட்டார் ஸ்போர்ட்ஸ் வந்து 2025 Gentleman Driver of the Year அப்படின்னு வந்து எஸ்ஆர்ஓ மோட்டார் ஸ்போர்ட் நிறுவனம் வந்து அவருக்கு வழங்கியிருக்காங்க. அது குடும்பத்தோடு போயிட்டு வாங்கியிருக்காரு. ஏன்னா இதில் வந்து ஏமாற்ற முடியாது, ஓட்டு வச்சு செலக்ட் பண்ணுறது கிடையாது. இந்த ஒரு படத்தில் விஜய் அவர் வந்து பல்லிலே இழுத்துட்டு போயிட்டு பெஸ்ட் டிரைவர் அவார்டு கொடுக்க முடியாது இந்த இதுக்கெல்லாம், சரிங்களா? அவர் வந்து நேர்மை. இப்போ ஒரு ஸ்போர்ட்ஸ்னு வச்சுங்களேன், நீங்கள் சினிமாவில் வந்து ஒருத்தன் வந்து 100 கோடின்னுவான், ஒருத்தன் 150 கோடின்னுவான், எவனும் நேரில் போய் பார்க்க போகிறது கிடையாது. இது உண்மையிலேயே ஆச்சாடா இல்லையாடா போய் அந்த ப்ரொடியூசர் வாசலில் விட்டு போய் நிற்க போகிறது கிடையாது. ஆனால் சச்சினுடைய ரெக்கார்டை கோலி முறியடிச்சான்னு சொன்னால் நம்பலாம். ஏன்னா அதுக்கு உண்டான எவிடன்ஸ் அங்கே இருக்குது. சச்சின் ஒரு நாள் போட்டியில் 49 செஞ்சுரி அடிச்சிருக்காருன்னா கோலி 50 செஞ்சுரி அடிச்சிட்டான். இது எவிடன்ஸ் ஆணித்தனமாக இருக்குது, எவனும் ஏமாற்ற முடியாது. கோலி அடிச்சது பொய்ன்னு சொல்ல முடியாது, கோலி அடிக்கவே இல்லைன்னு சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இது. இந்த அவார்டு வந்து நேரடியாக ஓட்டின விஷயம், அவர் நேரடியாக மோட்டார் ஸ்போர்ட்டில் இருந்த விஷயம் எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ண முடியும். நேரில் பார்த்தாங்க, பார்க்காம ஒருத்தர் திரும்ப அவார்டு கொடுத்துட மாட்டாங்க. அதனால தான் அந்த அவார்டுக்கு உண்டான மரியாதையை அவர் கொடுத்துருக்கார், ஃபேமிலியோடும் அவர் போயிருக்கார். இதுதான் வந்து ஒரு ஸ்போர்ட்ஸுக்கு ஒரு கலைஞன் கொடுக்கக்கூடிய மரியாதை. இதெல்லாம் இங்கே சில பேருக்கு ஒன்றும் தெரியாது, அதை கூட கிண்டல் பண்ணி உட்காந்துருக்கானுங்க வெண்ணெய் வெட்டிங்க. அந்த மனிதர் தெளிவாக சொன்னார், இந்திய நாட்டுக்கும் தமிழ்நாட்டுக்கும் பெருமை சேர்க்காமல் என் உயிர் போகாது. இன்னைக்கு இல்லை, எனக்கு தெரிஞ்சு ஒரு 7-8 வருஷம் முன்னாடி ஒரு பத்திரிகையில் பேட்டியே கொடுத்தார். ஒரு பேட்டியே வந்து அவரை பற்றி. இன்னைக்கு அவர் சொன்னதை நிறைவேற்றிட்டார். இந்திய நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கார். எது இந்தியாவுடைய அரசாங்க காசுல அவர் பெருமை சேர்க்கல ராஜாக்களா, அவருடைய சொந்த காசுல பெருமை சேர்த்திருக்கார். மற்றவங்க மாதிரி எவன் வீட்டு லாட்ரி வித்த காசுல வந்து மக்களுக்கு வந்து எத்தனை 20 லட்ச ரூபா கொட்டல அவரு. நல்லா யோசிங்க, கவர்மெண்ட் காசுல அவர் கொட்டல, சொந்த பணத்தை நான் நடித்து சம்பாதிச்ச பணத்தை வச்சு ஒரு கார் ரேஸ் கம்பெனி ஆரம்பித்து அதில் அந்த டீம் கலந்துக்கிட்டு அதில் வெற்றி பெற்று நாட்டுக்கு பெருமை சேர்த்துருக்கார். எங்கேயாச்சும் நடக்குமா சார்? எவனாச்சும் தான் வீட்டு பணத்தை எத்தனை போய் செலவு பண்ணிட்டு நாட்டுக்கு பெருமை சேர்ப்பான சார்? இங்கே இருக்க எவனா? அதெல்லாம் இருந்தாங்க, அதெல்லாம் அந்த காலத்தில். இன்னைக்கெல்லாம் எவனும் நாட்டில் இருந்தவனோ கொள்ளடி பண்ணலே தவிர இங்கே இருக்கிற பணத்தை எதுவுமே நாட்டுக்காகலாம் செலவு பண்ண மாட்டானுங்க. அந்த லட்சத்தில் இருக்கானுங்க இன்னைக்கு. ஆனால் அந்த மனிதர் தான் சொந்த பணத்தை செலவு பண்ணி நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கார், தமிழ்நாட்டுக்கு பெருமை சேர்த்திருக்கார். ஆனால் இங்கே இருக்கிறவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்கானுங்க அவனுக்கு? சரி நீ அதாவது சொல்லுவாங்களே, ஐயோ நீ பாராட்டினா கூட பரவாயில்ல, நீ கம்முனீரியா போதும் அப்படின்னுவாங்களே, அந்த மாதிரி தான் கதை. இவனுங்களுக்கு வந்து பாராட்டெல்லாம் மனசுலாம் வராது. ஒருத்தன் மேலே போனாலும் ஒருத்தன் நல்லது பண்ணிட்டாரோ, ஐயோ நமக்கு சார்ந்த நடிகரோட பேர் டேமேஜ் ஆகி போயினே இருக்குது, அப்போ நம்ம என்ன பண்ணோம்? அந்த ஸ்போர்ட்ஸ் வந்து கம்பெனி பார்த்தீங்கன்னா போயிடுவானுங்க. அது வந்து இந்தியாவில் இது வரைக்கும் யாருக்குமே கொடுக்கல, அஜித்துக்கு மட்டும் ஏன் கொடுக்கணும், அவர் என்ன பெருசாக சாதனை பண்ணிட்டாருன்னு பேசுவானுங்க உட்காந்துக்கிட்டு வெண்ணெய் வெட்டிங்க இவனுங்க. அதாவது நடிப்புக்கு ஒரு அவார்டு கூட வாங்காத ஒரு நடிகரை தலையில தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. நடிப்புக்கு பல விருதுகள் வாங்கின நடிகரை இவங்க மட்டம் தட்டுவானுங்க. இதான் இவனுக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். நடிப்புனா என்னன்னே தெரியாத ஒரு நடிகரை தலைமையில் தூக்கி வச்சு கொண்டாடுவானுங்க. ஸோ அந்த மாதிரி தான் இது பண்ணுற விஷயம். அதாவது ஒரு விருதுன்னா எந்தெந்த விருதுக்கு மரியாதை தரணும், எந்தெந்த விருது வந்து கேவலமான விருது, எந்தெந்த விருது எப்படி சித்தரிக்கப்படுதுன்ற விஷயங்கள் எல்லாமே அஜித்குமாருக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் அவர் வந்து இந்த விருது வந்து தன்னோட குடும்பத்தோட போய் வாங்கியிருக்கார். இதுதான் உண்மை.
அடிக்கடி தன் குடும்ப புகைப்படங்களை அஜித் வெளியிடுறாரு. அது வந்து இன்னொரு நடிகரை அதை ஊன் பண்ணுறதுக்காக இருக்கா?
ஓன் பண்ணுறதுக்காகலாம் ஒன்றும் கிடையாது சார். அதாவது நீங்கள் கேட்கறது புரியுது. விஜய் நேரடியாக வந்து அவர் மறைமுகமாக இது மாதிரி சொல்கிறாரான்னு வந்து கேட்குற மாதிரி கேட்குறீங்க. அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. தான் குடும்பத்தோடு எப்படி சந்தோஷமாக இருக்கேன், அவர் வந்து பல இடங்களை சொல்லியிருக்காரு. உங்கள் குடும்பங்களை பாருங்க, நான் வந்து என் சினிமான்றது என்னுடைய தொழில், நீங்கள் எப்படி வேலைக்கு போகிறீங்களோ அந்த மாதிரி எனக்கு ஒரு வேலை வந்து சினிமா. அது எனக்கு வேலை பிடிச்சா நான் பண்ணுவேன், எனக்கு பிடிக்கல நான் அந்த வேலையை விட்டுட்டு நான் போயிடுவேன். என்னை பற்றி நீங்கள் கேர் பண்ணாதீங்க, உங்கள் குடும்பங்களை பார்த்துங்கன்றாரு. அதே மாதிரி தான் தான் குடும்பங்களோடு இருக்கிற விஷயத்த வெளியிலையும் சொல்கிறாரு. நான் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன், நீங்களும் அதே மாதிரி சந்தோஷமா இருங்கன்றாரு. ஒன்றும் தப்பு கிடையாது. அவர் வந்து குடும்பத்தை தூக்கி போட்டு போய் தனியாக வச்சு சுத்தலையே. குவைத்தில் ஒரு குடும்பமோ, துபாயில் ஒரு குடும்பமோ, இங்கிலாந்துல ஒரு குடும்பம் வச்சு சுற்றிட்டு இருக்காரு. ஒன்றும் கிடையாது. இல்லை, அவர் தான் குடும்பத்தோட சந்தோஷமா இருக்கேன், நீங்கள் அதை பாருங்க, நீங்களும் அதே மாதிரி உங்கள் குடும்பத்தோட சந்தோஷமா இருங்க, உங்களுக்கு பிடிச்ச வேலையை பண்ணுங்க. சினிமான்றது ஒரு பொழுதுபோக்கு தான். அந்த பொழுதுபோக்கை பார்க்கறதோட விட்டு வெளியில போகணும்னு மறந்துருங்க, போய் உங்கள் வேலையை பாருங்கன்றாரு. இதையே வந்து இப்படி பேசுவானுங்க உட்காந்துக்கிட்டு, வேலை வெட்டி இல்லாதவனுங்க. அவங்களுக்கு என்ன வேலைன்னா, இப்போ அவர் குடும்பத்தோடு வந்தாருல இவங்களுக்கு பொறுக்காது. குடும்பமே இல்லாத ஒரு நடிகர் சுத்திட்டு இருக்காருல்ல, கடவுளே அவங்க கனவு உலகத்தில் வாழ்ந்துட்டு இருக்காரு பாருங்க. அவரை சார்ந்தவங்க சோகால்டு ட்ராக்கர்ஸ்னு சொல்லுவாங்க பாருங்க. அவனுக்கு என்ன பண்ணுவாங்க, இவர் குடும்பத்தோட போட்டோ வந்தால் பிடிக்காது. உடனே விஜயை வெறுப்பேற்றுவதற்காகவே அஜித் குடும்பத்தோட போறார் எல்லா இடங்களிலும் அப்படின்னு இவனுங்க பேசுவானுங்க உட்காந்துக்கிட்டு வெண்ண வெட்டிங்க. இவனுக்கு இதான் இவனுக்கு தெரிஞ்சதெல்லாம் இதுதான் சார். நல்லா யோசிச்சு பாருங்க, இவங்க பேசுறது எல்லாமே இது ஒரு நான் ஒரு வீடியோ கூட பார்த்தா அஜித்துக்கு தயாரிப்பாளர் இல்லை, இவ்வளோ கோடி செலவு பண்ணி படம் எடுக்கிறதுக்கு ஆட்கள் இல்லைன்றாங்களே. நான் என்ன சொல்கிறேன், தமிழ் சினிமா உலகத்தில் இன்னைக்கு பல நடிகர்கள் இருக்காங்க. 5 கோடி ரூபாய் சம்பளம் கூட கொடுக்க முடியாமல் இந்த நடிகர் போட்டு எடுக்க முடியாமல் பல நடிகர்கள் இருக்காங்க. உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன். பல நடிகர்கள் நம்ம சொல்லலாம் இன்னைக்கு உட்காந்துட்டு, ஏன் 1 கோடி ரூபா கூட உன்னால சம்பளம் கொடுக்க முடியாதா, உனக்கு அவ்வளோ மார்க்கெட்டே இல்லடான்னு சொல்லி பல நடிகர்கள் இங்க வந்து வீட்டில் முடங்கி கிடக்குறாங்க. எவனாச்சும் இந்த நடிகர்களை பற்றி இவங்க பேசுகிறாங்களா? நீங்கள் யோசிச்சு, அஜித்தை மட்டும் தான் இவங்க பேசுகிறாங்க. அப்போ என்ன, அப்போ உண்மை வெளியில வருதா? இங்கே பல நடிகர்கள் நம்ம உதாரணம் சொல்லலாம் சார். நம்ம சொன்ன அந்த நடிகர்கள் தான் கொஞ்சம் அசிங்கம், அதான் நம்ம கௌரவமாக பேசுகிறோம். இந்த நடிகருக்கு வெறும் 10 கோடி ரூபாய் சம்பளம் கொடுத்து கூட நான் என்னால் உன்னை வச்சு படமே எடுக்க முடியாதியா, உனக்கு மார்க்கெட்டே இல்லையான்னு சொல்லி பல நடிகர்கள் இங்கே இருக்காங்க. அவங்கள பற்றிலாம் இவங்க பேசவே மாட்டானுங்க. ஏன்னா எப்போ ஒருத்தன் தன்னை வந்து மேல் நோக்கி உயர்த்தி கொண்டு தன்னிச்சையாக செயல்பட்டு வரானோ அவனுங்களாம் இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இதுதான் உண்மை. அப்போ என்ன பண்ணுறானுங்க, அஜித்தை போட்டு இவங்க வந்து விமர்சனம் பண்ணணும். இதுதான் இவங்க பண்ணிக்கிட்டு இருக்கானுங்க, வேற எதுவும் இல்லை.
Okay sir.
Thank you very much sir.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.